ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் வதஞ்ச மாயிஞ்ச தொக்கு செய்ய போகிறோம் பாருங்கள்.
அதுக்கு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் கடுகு, வெந்தயம் 1 ஸ்பூன் நல்லா வந்து பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறுனதும் இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும்.
தோல் சீவி நல்லா கழுவி அதுக்கப்புறம் கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை எண்ணெய் சட்டியில் போட்டு வதக்கிக்கலாம்.
எண்ணெய் சட்டியில் நல்லெண்ணெய் நிறையா ஊற்றி அதில் வந்து மா இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இரும்பு எண்ணெய் சட்டியில் வந்து ஊறுகாய் செஞ்சால் செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளியை வந்து ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 டைம் வந்து நல்லா ஓடு இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இப்போது மா இஞ்சி வந்து நல்லா வதங்கிருச்சு. இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதும் மிக்சி ஜாரில் வந்து மா இஞ்சியை சேர்த்து கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். இப்போது இதை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போது எண்ணெய் சட்டியில் 1.5 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து வந்து நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா செவந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் தான் சேர்க்கணும். இதை லேசாக வதக்கி விட்டுட்டு இப்போது மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச மா இஞ்சியை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு வந்து போட்டு நல்லா வதக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி இப்போ எப்படி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு. இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றினோன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஆரம்பத்தில் கடுகும் வெந்தயமும் அரைச்ச பொடியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது அது நல்லா வந்து ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வச்சு இறக்கிக்கலாம். மா இஞ்சி தொக்கு ரெடி.